வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். March மாதம் பார்த்தீங்கன்னா Toyota cars வாங்குறதுக்கு ஒரு பெஸ்ட் மந்த்தாக நான் வந்து சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா March month அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபினான்ஷியல் இயர் எண்ட் ஆகுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா
நம்ம சேலத்தில் இருக்கிற Anaamalais Toyota அவங்க நிறுவனம் தொடங்கி 25 வருடம் ஆனதை செலிப்ரேட் பண்ணுற விதமாகவும்
நிறைய ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த கார்ஸ்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 சீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் ஃபேமிலி கார் தான். ஸோ Toyotaவுனுடைய Glanza. இந்த காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆஃபர்ஸ் இப்போ எவ்வளோ போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. 6.90 லேக்ஸ்லேருந்து இந்த காரினுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது, ex showroom price. So on road price வந்து இதுலேருந்து கூடுதலாக வரும். ஸோ இப்போ இந்த காருக்கு எவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1,13,800 ரூபா வரைக்கும் இதுக்கு ஆஃபர் வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே Toyota cars use பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு 50,000 வரைக்கும் ஆஃபர்ஸ் வந்து இந்த 1,13,800 ரூபாயில வந்து அடங்கும். இன்கேஸ் வந்து நீங்கள் வேறு பிராண்டினுடைய கார் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஆஃபர் அப்படின்றப்ப ஒரு 20,000 ரூபா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபராக வந்து இதில் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா 1200 cc இதனுடைய என்ஜின் வந்து இருக்குது. மைலேஜ் வந்து 22லேருந்து 23 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து மேனுவல் அண்ட் ஆட்டோ ரெண்டு டிரான்ஸ்மிஷனுமே கிடைக்குது. அதே போல் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கேபின் வந்து நம்மளுக்கு இதில் இருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 50 பைசா தான் இந்த காரினுடைய மெயின்டெனன்ஸ் செலவு. இந்த காரில் பூட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 318 லிட்டர் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 170 mm இருக்குது. ஸோ இப்போ கிளான்ஸாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கார் ஆஃபர் இருக்குன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா டைசர் வந்து இருக்குது. ஸோ இந்த டைசர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் ஸ்போர்ட் ஃபேமிலி கார். உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஸ்போர்ட்டியாகவும் தெரியும், அதே சமயத்தில் இது ஒரு ஃபேமிலி கார். ஸோ இந்த காருக்கு என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ், இந்த காரினுடைய ex-showroom price. Starting variant வந்து உங்களுக்கு 7.74 லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ex-showroom price. On road price வந்து இதுலேருந்து கூடுதலாக வரும். ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு 1,10,500 ரூபா வரைக்கும் இந்த காருக்கு வந்து ஆஃபர் கிடச்சிட்ருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் Toyota cars வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரில் வந்து 50,000 கிடைக்கும். அதே வேறு பிராண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 20,000 கிடைக்கும். அது போக இன்னும் கூடுதலான ஆஃபர்ஸ் எல்லாம் சேர்த்துறப்ப நம்மளுக்கு 1,10,500 ரூபா வரைக்கும் இதுக்கு ஆஃபர் வந்து கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா டர்போ, நான் டர்போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான வேரியன்ட் இருக்குது. ஸோ டர்போ போகிறப்ப உங்களுக்கு 1200 cc engine, அதே போல் நான் டர்போ போகிறப்ப உங்களுக்கு 1000 cc engine வந்து கிடைக்கும். ஸோ இந்த காரினுடைய மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப 21லேருந்து 23 கிலோமீட்டர் பர் லிட்டராக உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 50 பைசா தான் இந்த காரினுடைய மெயின்டெனன்ஸ் சார்ஜ். ஸோ இந்தியாவிலேயே லோவஸ்ட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் இது. ஸோ இந்த காரினுடைய லெக் ரூம் பார்த்தீங்கன்னா 8.5 ஃபீட் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு பூட் ஸ்பேஸை பொறுத்தவரையிலும் 308 லிட்டர் இருக்குது. ஸோ டைசரை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் 190 mm இருக்குது.
ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து டைசர் பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம ஆஃபர் இருக்கக்கூடிய கார் வந்து பார்க்க போகிறது வந்து அர்பன் க்ரூசர். இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு ரெண்டு விதமான என்ஜின் வந்து கிடைக்குது. ஒன்று வந்து ஹைப்ரிட் எலக்ட்ரிக், இன்னொன்று வந்து நான் ஹைப்ரிட். ஸோ இந்த காருக்கான ஆஃபர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு இதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ 16,66,000 ரூபா ஹைப்ரிடினுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ். ஹை ரைடருக்கு மட்டும் நம்ம ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ 1,18,709 ரூபா வரைக்கும் ஆஃபர் வந்து உங்களுக்கு இந்த காருக்கு வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபின் ஸ்பேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9 அடி வரைக்கும் இதில் வந்து கேபின் ஸ்பேஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ நல்ல ஒரு லென்த்தியான ஸ்பேஸ் உங்களுக்கு இதெல்லாம் தந்திருக்காங்க. ஸோ இந்த காரில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக் ஹைப்ரிட் எடுக்கிறப்போ உங்களுக்கு 60% வந்து இது எலக்ட்ரிக் மோட்டாரில் இந்த கார் வந்து ஒர்க் ஆகும். ஸோ மைலேஜை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஹைப்ரிட் எலக்ட்ரிக் போகிறப்ப 28 கிலோமீட்டர் பர் லிட்டர் ARAI certified மைலேஜாக இருக்குது. ஸோ நான் ஹைப்ரிட் போகிறப்போ உங்களுக்கு 23 கிலோமீட்டர் பர் லிட்டர் ARAI certified மைலேஜாக இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் 58 பைசா தான் வந்து இந்த காருக்கு வந்து ஆகுது. பூட் ஸ்பேஸை பொறுத்தவரை 300லேருந்து 365 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க காரெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Anaamalais Toyotaவுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி இன்னும் விவரங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த காரில் வந்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேலத்தில் இருந்தீங்கன்னா ஆனைமலை டொயோட்டாவில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஒருவேளை சேலத்தில் இல்லை, சேலத்துக்கு பக்கத்தில் ஆத்தூரில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இளம்பிள்ளை, அதே போல் ஓமலூர், ஆத்தூர், அதுக்கப்புறம் தருமபுரியில் பாலக்கோடு, இந்த இடத்துலலாம் வந்து டீஸ்பர்ஷ் அப்படிங்கிற நேமில் வந்து சேல்ஸ் அவுட்லெட் வந்து ஆனைமலை டொயோட்டா வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயும் கூட நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம். அதே போல் தேவைப்பட்டுச்சுன்னா வீட்டுக்கு டோர் ஸ்டெப்பு டெஸ்ட் ட்ரைவும் வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் ஒரு 7 சீட்டர் ஃபேமிலி கார் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து டொயோட்டாவில் இருக்கக்கூடிய ரூமியோன் அப்படிங்கிற மாடல். ஸோ இந்த கார் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10.54 லேக்ஸ்லேருந்து இதனுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு ஆஃபர் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 9,999 ரூபா, அதாவது உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ஆஃபர் வந்து இதுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ், இதுலேருந்து ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து கூடுதலாக வரும். அண்டு வேரியன்ட்ஸ் நீங்கள் ஹை வேரியன்ட் போக அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸும் வந்து அதிகரிக்கும். ஸோ இப்போ இந்த காரினுடைய கேபின் ஸ்பேஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 9.5 ஃபீட் இருக்குது. ஸோ 1500 சிசியில் இந்த கார் நம்மளுக்கு கிடைக்குது. மைலேஜ் வந்து 21லேருந்து 22 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து நம்மளுக்கு இந்த காரில் கிடைக்குது. ஸோ பூட் ஸ்பேஸை பொறுத்தவரை 210லேருந்து 800 லிட்டர் வரைக்கும் நம்மளுக்கு இதில் பூட் ஸ்பேஸ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸை பொறுத்தவரை 60 பைசா பர் கிலோமீட்டர் தான் நம்மளுக்கு இதுக்கு ஆகுது. ஸோ இந்த காரினுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா 185 mm வந்து இருக்குது. ஸோ கடைசியாக நம்ம பார்க்க போகிற கார் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ச்சுனர். ஸோ ஃபார்ச்சுனர் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So full size 7 seater ஒரு எஸ்யூவி தான் இந்த மாடல். ஸோ இந்த மாடலை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு 2 wheel drive, 4 wheel drive options எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டீசல் மாடல். அண்டு இதுக்கு வந்து ஆஃபர் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஸ்டார்டிங் எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 38,61,000 ரூபா இதனுடைய எக்ஷோரூம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து வருது. ஸோ இது போக இதில் வந்து நம்மளுக்கு ஆஃபராக எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 85,000 வரைக்கும் நம்மளுக்கு ஃபார்ச்சுனரில் ஆஃபர் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வந்து ப்ரைஸ் ஹைக் இருக்க போகிறதா வந்து கார் பிராண்ட்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. சில பிராண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி 2 to 4% வந்து அவங்களுடைய ப்ரைஸை வந்து ஹைக் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Toyotaவும் அவங்களுடைய ப்ரைஸை ஹைக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏப்ரலில் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ஹைக்கும் பண்ண வேண்டியது இருக்கும், அதே சமயத்தில் இந்த ஆஃபரையும் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மார்ச்சுக்குள்ளே நீங்கள் எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபார்ச்சுனர் கார் பார்க்குறப்ப நம்மளுக்கு 2800 சிசியில் டீசல் என்ஜினோட இருக்குது. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ஆஃப் ரோடு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து பயன்படுத்த முடியும். 15 வருஷமாக இது வந்து ஒரு நம்பர் 1 எஸ்யூவியாக இருந்துகிட்ருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ச்சுனர்லேயே ஒரு அப்கிரேட் வெர்ஷனாக லெஜெண்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஃபார்ச்சுனர் லெஜெண்ட். அது வந்து இதை விட நல்ல ப்ரீமியமாக இருக்கக்கூடிய கார். ஸோ அந்த காருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த ஆஃபர்ஸ் தந்துட்டுருக்காங்க. ஸோ இது போக ஃபார்ச்சுனரில் இருக்கக்கூடிய எல்லா வேரியன்ஸுக்குமே வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ மேலும் விவரங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி உங்களுக்கு விவரங்கள் என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கார் விமர்சனம் அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.